அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசின் பிரதம மந்திரி சூரிய ஒளி திட்டத்தின் மூலமாக வீடுகளுக்கு சோலார் பேனல் அமைச்சு மானியமாக வாங்கிட்டுருக்குறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டம் ஆழ்வார்குறிச்சி, எக்ஸாக்டாக ஆழ்வார்குறிச்சிக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு அருகாமையில் மூணு kilowatt solar on grid system installation பண்ணி கொடுத்துருக்கோம். வீட்டோட மேல்தளத்திலே நல்லா உயரமான ஜிஎஸ்ஹெச்ஆர் அமைச்சு அதுக்கு மேலே நம்ம சோலார் பேனல் எல்லாமே மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யூடிஎல் பிராண்டோட ஐநூற்றி எழுபத்தஞ்சி வாட்ஸில் அஞ்சு பேனலும் யூடிஎல் இன்வெர்டர் தான் நம்ம இந்த ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். சோலார் பேனலுக்கு இருபத்தஞ்சி வருட வாரண்டியும் இன்வெர்ட்டருக்கு டென் இயர்ஸ் வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். அதுபோக அதர் ஆக்சசரியான A C D B, D C D B, A C cable, D C cable, structure, earthing இது எல்லாமே பிராண்ட் அண்ட் குவாலிட்டி மெட்டீரியல் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். எர்த்திங்கை பொறுத்த வரைக்கும் பேனலுக்கு தனியாக எர்த்திங்கு, இன்வெர்ட்டருக்கு தனியாக எர்த்திங்குன்னு எங்கள் சைடு நீட்டாக பெர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களுடைய வாடிக்கையாளர் மிஸ்ஸஸ் பத்மா அவங்களுக்கு by monthly E B bill amount ஆறாயிரம் ஆயிரம் பேமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம சக்ஸஸ் பண்ணது தான் இந்த மூணு கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம். அதுவும் எழுபத்தாறாயிரம் மானியத்தோட நம்ம அமைச்சு கொடுத்து மானியமும் கன்சியூமர் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிடுச்சு. இந்த மூணு கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம் மூலமாக ஒரு நாளைக்கு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு யூனிட் வரைக்கும் நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்குறோம். பகல் நேரங்களில் சோலார் மூலமாக கிடைக்கக்கூடிய எனர்ஜியை நம்மளோட யூசேஜ் போக திரும்ப இபிக்கு அனுப்பிவிடும். ஸோ இரவு நேரங்களில் நமக்கு வேண்டிய எனர்ஜியை திரும்ப நம்ம இபிட்ட இருந்து வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு யூனிட் டு யூனிட் கிடைக்கக்கூடிய ஒரு சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம் தான். இது முழுக்க முழுக்க இபியோட சப்போர்ட்டோட தான் இது ரன் ஆகும். இதே போல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பேனல் அமைச்சு உங்கள் வீட்டோட மின் கட்டணத்தை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க ஸ்க்ரீனில் தெரிந்த நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.